ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட்டு வெளியாக இருக்குது. அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ரிசல்ட்டு வந்து மூணு விதமாக வெளியாக இருக்குது. பிரித்து பிரித்து வெளியிட்டிருக்காங்க. ஆன்சர் கீயும் வெளியிட்டிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, click here for final answer key, master question paper தனியாக இருக்குது. Click here to view examination results தனியாக இருக்குது. Click here to view the list of candidate called for certificate verification. சிவியும் வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையுமே ஒரே டைமில் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ இருக்குது. நம்ம இதில் எதை பார்க்கலாம் அப்படின்னா சிவி பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. சிவியில் வந்து பார்த்தோன்னா Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology அப்படின்னு சொல்லிட்டு 7 சப்ஜெக்ட்டுக்கான, கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 14 சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் என்ன கேளுங்க, நான் வேணால் கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் இது போடுறேன். கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் இருக்குது. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து release of result part A இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கானது பார்ட் ஏ. பார்ட் பிங்கிறது அந்த சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா click here for final answer key பார்க்குறதுக்கானது. சரிங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்சர் கீ வரும். இதில் வந்து உங்களோட லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து வெளியாகும். சரிங்களா? ஸோ மூணையும் ஒரே டைமில் விட்டுருக்காங்க. ஸோ இது 2 லட்சம் ஆசிரியர்களுக்கான ஒரு தேர்வு அப்படிங்கிறத விட 1996 வேக்கன்சியில் எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்வு. இதில் நீங்கள் செலக்ட் ஆகலைன்னா கூட வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாய்ப்பு மற்றவங்களுக்கானது நினச்சிட்டு உங்களுக்கு இதை விட பெரிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. சரி, பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.